ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதுதான் முக்கியமான சங்கதி. இந்த சிம்மாசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையிலே மிகவும் உச்சக்கட்டத்துக்கு போகக்கூடிய தன்மையைத்தான் சிம்மாசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அரிய வாழ்க்கை, அதாவது ஒரு பொக்கிஷம் நிறைந்த ஒரு மன்னராட்சி போல, ஒரு மாமன்னன் சக்கரவர்த்தி போல ஒரு வாழ்க்கை, அதான் சிம்மாசனம் அப்படின்னு சொல்றது. சிம்மாசன வாழ்க்கையை தரக்கூடியதாகவே உங்களுக்கு வந்திருக்கின்றார் உங்கள் ராசி நாயகன் சூரியன். இந்த சூரியன் பன்னிரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்களோட ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறுவார். ஒரு மாதம் உச்சம் பெறுவார். உச்சத்திற்கு இணையானதுதான் ஆட்சி மூலத்திரிகோணம். இன்னொரு மாதத்துல அவர் வந்து முழுமையாக நீசம் அடைஞ்சிருவார். இப்படி மூன்று வகை பரிணாமங்கள் உங்களுடைய யோகத்துல வந்து கிராஸ் ஆகும். இதுல இப்ப உங்கள் ராசியிலே வந்து இருக்கின்ற இந்த விஷயம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. காரணம், நேர் எதிரில் வந்து சனி பகவான் அவரும் ஆட்சி மூல திரிகோணமாகி இந்த சூரியனால் வக்கிரம் பெற்று முழுமையாக பிரகாசம் பெற்று ஜொலிக்கின்றார். இந்த நூத்தி எண்பது டிகிரியில் கரெக்டாக வந்து அந்த சனி பகவான் உலாவுகின்ற காரணத்தினால இந்த கண்டச்சனி கண்டச்சனின்னு சொல்லி சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? கொஞ்சம் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனைகள், நண்பர்களால் பிரச்சனை, உறவினர்களால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மொத்தத்தில் இதெல்லாம் விஷயங்கள் பூராமே, இந்த கெட்ட விஷயங்கள் பூராம் உங்களை விட்டு விலகக்கூடியதாக ஒரு மாதம். அந்த மாதம் தான் இப்போ இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி மாதம். அதாவது தமிழுக்கு வந்து ஆவணி மாதம்னு சொல்லணும். இந்த ஆங்கில தேதி பிரகாரம் பார்த்தோம்னு சொன்னோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து அமோகமான ஒரு யோகத்தை கொடுக்க போகின்றார் இந்த சூரியனும் சனியும் சேர்ந்து. இந்த சூரியனுக்கு நேர் ஏழுல அந்த சனி நூத்தி எண்பது டிகிரியில் இருக்கின்ற காரணத்தினால மூன்று ராசிக்காரர்களுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு யோகம். மூன்று ராசிகளில், அதாவது கடகராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த சூரியனுக்கு நேர் எதிரில் நூற்றி எண்பது டிகிரியில் சனி இருக்கின்ற காரணத்தினால ஒரு பெரிய வாழ்க்கையை, யோகபோகமான ஒரு வாழ்க்கையை இந்த சூரியனும் சனியும் வழங்குவார்கள். சூரியன் மட்டுமல்ல, சனியும் சேர்ந்து வழங்குகின்றார். அதுதான் இதில் முக்கியத்துவம். தோப்பனார், அதாவது தந்தையும் மகனும் சேர்ந்து இந்த யோகத்தை, யோக போகத்தை வழங்குகின்றார்கள். அதான் சிம்மாசன வாழ்க்கை அப்படின்னு சொல்றேன்.
இப்ப இந்த சனி வந்து ஏழாம் இடத்துல பிரகாசம் பொருந்தி, அதாவது பௌர்ணமி நிலவு போல அந்த சனி பகவான் வந்து பிரகாசிக்கின்றார். இந்த சூரியனும் பிரகாசமாக ஜொலிக்கின்றார். இதன் காரணமாக வாழ்க்கை துணை உறுதியாக இருப்பார்கள். ரொம்ப அந்யோன்யமாகவும் இல்லறத்தில் நல்லறமாகவும் தாம்பத்திய வாழ்க்கை மிக மிக ஒரு யோகமாகவும் அருமையாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள் இவைகள் எல்லாமே அடியோடு உங்களை விட்டு விலகிவிடும். இந்த சிக்கல்கள் எல்லாம் பறந்து போய் மன நிம்மதி, மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். நண்பர்களால் முன்னேற்றம் உண்டாகும். சில விஷயங்கள்ல நண்பர்களால் உங்களுக்கு வந்து யோக போகங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரம் இவைகளில் வந்து நண்பர்களால் உங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த வாய்ப்புகள் ஒரு அடித்தளம், அதாவது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அரசாள்வதற்கு முன் ஒரு சின்ன ஒரு வேலை நடக்கும். அந்த வேலை தான் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அரசாளக்கூடிய ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல நண்பர்களாலும் மனைவியினாலும், ஏன்னா ஏழாம் இடத்துல உள்ள சனி வந்து இப்போ வந்து சாதகமான சனியா இருக்கிறார். ஆகையினால ஏழாம் இடத்து சனி சாதகமாக இருந்த ஒரு நிலையினால் மனைவியினாலும் நண்பர்களாலும் இந்த வாழ்க்கையில வந்து மிகவும் பிரகாசம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதுக்கு வந்து தொழில் வியாபாரத்துல வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கணும். மாரல் சப்போர்ட் இருந்தால்தான் இவைகள் எல்லாம் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அளவிற்கு ஒரு யோகத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையவிருக்கின்றது. சிக்கலாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் அனைத்தும் வெற்றிகரமாக முடிஞ்சிடும். என்னென்ன காரியங்கள்லாம் உனக்கு சிக்கல்கள் கொடுத்ததோ அந்த காரியங்கள் எல்லாம் சிக்கல்கள் விலகிவிட்டாலே பரிபூர்ண வெற்றியாக ஆகிவிடும் இல்லையா? அதே போல ஆகும். வேலைகளில் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். பொதுவாக வாழ்க்கையில் பொதுவாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் வேற, வியாபாரத்திலையும் தொழிலையும் தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோடு அந்த சிக்கல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் அதுவும் விலகி போய்விடக்கூடியதாக அமைகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ரொம்ப அதிகரிக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதாவது குடும்பத்தில் வந்து தாம்பத்திய சுகம் ரொம்ப திருப்தியாகிவிட்டாலே குடும்பம் நல்ல அமைதியாகவும் கலகலப்பாகவும் இனிமையாகவும் செல்லக்கூடும். அதே போல இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் தாம்பத்திய சுகம் வந்து மிகவும் அற்புதமாக அமையக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதனால குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி பொங்கி பிரவாகம் பிரவாகம் எடுக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய நிறுவனம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. இது நண்பர்களாலும் ஏற்படும், மனைவியினாலும் ஏற்படும்.
இப்போ பெண்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கணவனால் ஏற்படும், நண்பர்களாலும் ஏற்படும். அதாவது உப நிறுவனம், துணை சிஸ்டர் அண்ட் கம்பெனின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு கடை வச்சு நடத்தக்கூடிய அளவுக்கு, ரெண்டு கடையும் சேர்ந்து நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த நிலை வந்து உருவாகும். மன அமைதிக்கான ஓய்வும் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக இருக்கும். மன அமைதி வந்து வேணும்னு சொன்னால் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். சிம்ம ராசிக்காரங்க வந்து ஏற்கனவே உழைப்பதில் வலிமையாக இருந்து ஓடி வந்த உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலன்களும் கிட்டவில்லை. இந்த மாதத்தில் வந்து சாதாரணமாக வேலை பார்த்ததுக்கே நல்ல வெகுமானம் சன்மானம் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்ற காரணத்தினால அந்த மன அமைதி கிடைக்கும், ஓய்வும் கிடைக்கும். மற்றவர்களிடத்திலும் சமூகத்திலும் நல்ல அந்தஸ்து உண்டாகும். புதிய திட்டங்கள் உருவாகும். நல்ல நேரம் உதயமாகும் மாசமாக இந்த மாசம் அமைந்திருக்கின்றது. இது போக இந்த சூரியன் அங்கே இருந்த காரணத்தினால், வந்த காரணத்தினால் இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்னாம் இடத்துக்குரியவன் ஒன்னாம் இடத்துல இருந்ததுக்கு இந்த பலனை சொல்லிட்டேன். ஒன்னா ரெண்டாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால வரவு செலவுகள் திருப்தியாக அமையும். இருந்த போதிலும் செலவுகளும் அதிகமாகவே ஏற்படும். மூன்றாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால சகோதர சகோதரிகளால், அதுவும் குறிப்பாக இளைய சகோதர, சிம்ம ராசியில பொறுத்த மட்டும் யாரு பிறந்தாலும் பொதுவாக ஒரு குடும்பத்துல மூத்தவராகத்தான் பிறக்க முடியும். உங்களுக்கு மூத்து யாராவது பிறந்திருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே ரொம்ப இம்சைக்குள்ளதான் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல சிம்ம ராசி ஒரு பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு மூத்து பிள்ளைகள் வந்து பிறக்காமல் இருந்தால் நல்லது. அதற்கு மூத்து யாராவது ஆணோ பெண்ணோ பிறந்தால் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு மூத்தது எதுவும் இருக்கப்படாது. சிம்மம் தான் ஹெட்டாக இருக்கணும் எப்பயுமே. அது சாதாரண பிறவியில கூட அப்படி இருக்க வேண்டியிருக்கு. காட்டுக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய சிம்மம் அதற்கு மூத்ததாக எதுவுமே இருக்கப்படாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை பிறவியிலும் கூட அப்படி அமையும். ஆகையினால இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம், நல்ல யோகம், மன சந்தோஷம், கிளேசங்களெல்லாம் மறைந்து அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், உதவிகளும் கிடைக்கும். நாளுக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாயாரோடு இருந்து வந்த பிணக்குகள் மறையும், குறையும். சில பேருக்கு சில பேருக்கு மறையும். அதே போல தாயாருக்கு வந்து வரக்கூடிய வரவுகள், எங்கிருந்தோ வரக்கூடிய வரவுகள் எல்லாம் வந்து சேரும். தாய் வீட்டு சீதன், அவளுடைய தாய் வீட்டு சீதன் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய விசேஷம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா பேசும்.
அந்த குலதெய்வ வழிபாடு இதுவரைக்கும் செய்து வந்த வழிபாடுகளினால் அந்த பிரயோஜனம் இல்லையே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாசத்துல குலதெய்வ வழிபாட்டினுடைய மகிமை, அதனுடைய நீங்கள் செய்த புண்ணியத்தினுடைய தாக்கம் இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கிறதாக அமையும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். உங்களுடைய நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகளால் உங்களுக்கு அந்த பெருமையும் யோகமும் கூட ஏற்படக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. பெரியோர்கள் குருமார்கள் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆறாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல அவர் இருக்கின்றார். ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் குறையும் அல்லங்கில் கட்டுப்படும். ஏன்னா அவர் ஆட்சி மூல திரிகோணமா இருக்கார். ஆறு கூடையவன் எட்டு ஆறாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கலாம். அந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட கடன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. சில கடன்கள் கட்டுப்படும், சில கடன்கள் அடைக்கப்படும். சத்துருக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாமே முறியடிக்கப்பட்டு விடும். ஏழாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே நட்பு வலிமை அடையும். கணவன் மனைவி உறவு மிகச்சிறந்ததாக விளங்கும். தாம்பத்தியில் அந்யோன்யமாக சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எட்டாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமான சில தொல்லைகள், அதாவது என்ன அப்படின்னு சொன்னா மறைமுக மறைவிடத்தில் சில பிரச்சனைகள் வந்து விலகும். அது உஷ்ணப்பீடையினால் ஏற்படக்கூடியது. தகுந்த வைத்தியம் செய்தால் அதெல்லாம் சரியாயிரும். ஒன்பதாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வர்க்கத்தின் மூலமாகவும் வரவேண்டிய பாக்கி சாக்கிகள் வந்து சேரும். தோப்பனார் வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்தால் நல்ல அமோகமான லாபத்தை பெறவும் பெறக்கூடியதாக இருக்கும். தோப்பனாருடைய வர்க்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. பத்தாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தொழில் மிகச்சிறப்பாக நடக்கும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு வந்து பணிச்சுமை குறையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உடன் இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அவர்களுடைய வீட்டு விழாக்களுக்கு செல்வீர்கள். நண்பர்களோடு, அதாவது தொழில் பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, நண்பர்கள் புடைசூழ விருந்து, கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம், அதாவது டூரிஸ்ட் இன்ப சுற்றுலா இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதே போல பதினொன்றாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே கிடைக்கக்கூடியதாக அமையும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். மனசு இந்த மாதம் ரொம்ப ஆனந்தமாக பொறிக்கக்கூடிய ஒரு மாதமாக இப்பொழுது அமைந்திருக்கின்றது. இது போக இனி வந்து கிரகங்கள் எங்கெங்க இருந்தாங்க, அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். சூரியனோடு சுக்கிரனும் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே நட்பு வலுவடையும். அதே போல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலே காம சுகம் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த கள ஒழுக்கம் சில பேர் வந்து வெளியில வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒழுக்கத்திலும் கள ஒழுக்கத்திலும் ரொம்ப திருப்தியான ஆனந்தமான சுகத்தை பெறக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாம் இடத்திலே கேது குருவின் பார்வையோடு இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாம் விலகிவிடும். அந்த ராஜயோகம் ஏற்படுகின்ற காரணத்தினாலே குடும்பம் மகிழ்ச்சியுடன் தாண்டவமாடும்.
அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துல சந்திரன் பன்னிரெண்டு குறியவனாக இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குலதெய்வ வழிபாடுகள், திருமண வைபவங்கள் இவைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது வரும். உங்கள் குடும்பத்திலே கூட சுபகாரியங்கள் நடப்பதற்காக செலவு செய்வீர்கள். ஏழாம் இடத்துல சனி மிக அருமையாக இருக்கின்றார். ஏழாம் இடத்துல சனி இந்த இடத்துல வந்து ஒரு மூன்றாம் இடத்து சனி, ஆறாம் இடத்து சனி என்ன செய்ய வேண்டுமோ அந்த யோகத்தை அவர் தங்கு தடையின்றி செய்வார். அவ்வளவு அதி உன்னத நிலையில இந்த ஏழாம் இடத்து சனி கண்டச்சனியாக இல்லாமல் யோகச்சனியாக வேலை செய்கின்ற ஒரு காலகட்டம். எட்டாம் இடத்துல ராகு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறைமுக சம்பந்தப்பட்ட பிணிகள் பிரச்சனைகள் இருக்கும், ஆரோக்கிய குளறுபடிகள், உஷ்ண பீடைகளால் ஏற்படக்கூடியது. இதை வந்து நீங்கள் சரியான வைத்தியம் பார்த்து சரி பண்ணி கொள்ளுவது உங்கள் அவசியம். பத்தாம் இடத்துல உள்ள செவ்வாயும் குருவும் நிலபுலன்கள் சொந்தமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வரும். சில பேருக்கு சொந்த வீடுகள் அமையக்கூடியதாக அமையும். நகை நட்டுக்கள், ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த இடம் இருக்கின்றது. பதின பன்னிரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருக்கின்ற காரணத்தினால நட்பு படை சூழ விருந்து விருந்தோம்பல் நடக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. மற்றபடி இந்த மாதத்தில் கண்டச்சனியெல்லாம் மறந்து யோகச்சனியாக நடக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு மாதமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இருக்கின்றது. நடைமுறையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.